வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சனிக்கிழமை மே மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, குளியம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்ட காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 6:56க்கு. இன்றைய திதி மாலை 6:10 வரை ஏகாதசி, பின் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:41 நட்சத்திரம், பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:55 வரை சித்தயோகம், பின் இரவு 7:49 வரை மரணயோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் பூசம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதிற்கு இதமான ஒரு செய்தி கிடைக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் சில சலுகைகளின் மூலம் விற்பனைகளை மேம்படுத்துவீர்கள். சக ஊழியர்களால் சில தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உழைப்புக்கு உண்டான உயர்வு தாமதமாக கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நண்பர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பயணங்களால் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். அரசு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். இன்றைய நாள் சினம் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இறை பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தந்தை வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த சில உதவிகள் சாதகமாக கிடைக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மூத்த உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தன வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வேலையாட்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் மதிப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனமாக இருப்பது நல்லது. உதாசீனமான பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் பொறுமை வேண்டும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சகோதர வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவுகளின் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சலுகைகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். சுபகாரிய விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் திடீர் திருப்பம் உண்டாகும். மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். முதலீடு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். மற்றவர்களிடம் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஒரு விதமான மனதில் இருந்து வந்த தடுமாற்றம் விலகி தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உண்டாகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலுவலக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் சாந்தம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு தடையாக இருந்தவர்கள் பற்றி அறிந்து கொள்வீர்கள். தாயார் வழியில் சில விரயம் உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். குழந்தைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். பிற இன மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு தன நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். தாயாருடன் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்து குழப்பம் நீங்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பங்குதாரர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உத்தியோகத்தில் எதிர்பாராத பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. கமிஷன் தொடர்பான விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. பங்கு சந்தையில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மேடை பேச்சுக்களில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் சில நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள். இன்றைய நாள் நன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.